Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 24/6/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் ஒரு இறக்கம் இறக்கிறதுக்கான பாசிபிள் ரொம்ப நிறையா இருக்குங்க. இப்போ வந்து இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு ரொம்ப பாசிபிள் ஜாஸ்திங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு எவ்வளோ இறங்கும்னு பார்த்தீங்கன்னா அதையும் நான் சொல்லிடுறேன், அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 30 ரூபாயிலேருந்து 90 ரூபாய் இல்லை 100 ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் மேபி என்னோட கணிப்புப்படி 60 ரூபாய் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. அப்படின்னா 9000 இங்கேருந்து 90 ரூபா அப்படிங்கிற பட்சத்தில் 100 ரூபானாலே 9230 to 9300 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும். என்னோட பாசிபிள் படி 9270 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. 60 ரூபா வந்து இறங்கலாம். இதுக்கு காரணம் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. 18 ரூபா 86.13 ரூபா காசுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 ரூபா 40 பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ்லேயும் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு $20 மாதிரி இறங்கியிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் தலைவர் வந்து சொல்லியிருக்காருங்க, ஈரான் இஸ்ரேல் போர் வந்து நிறுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு, சீஸ் ஃபயர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. போர் நிறுத்தம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால மார்க்கெட் வந்து இப்படி ரியாக்ட் ஆயிருக்கு. மேலே ஏறின மார்க்கெட் வந்துட்டு 400 கட் பண்ணாம அப்படியே கீழே இறங்கியிருக்கு. இதுவும் ஒரு காரணம். இப்போ வந்துட்டு யூஎஸ்ல வந்து யூஎஸ் ட்ரம்ப் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, இது மாதிரி இஸ்ரேலும் ஈரானும் வந்துட்டு போர் நிறுத்தத்துக்கு ஒப்பந்தம் தெரிவிச்சிருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. ஆனால் ஈரான் சைடில் என்ன சொல்றாங்க, எங்க மேலே வந்து தாக்குதல் நடத்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதல் நிறுத்தினா தான் நாங்கள் போர் ஒப்பந்தத்துக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி, பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று நைட்டு வந்து கத்தாருக்கு வந்துட்டு 7 ஏவுகணைகளை வந்து அனுப்பி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அமெரிக்க போர் தளவாடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு அவங்களோட இடத்துல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கத்தார் வந்துட்டு நேற்று அவங்களோட ஏர் டிராஃபிக் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஏர்லைன்ஸ் வந்துட்டு போகிறது வந்து ஃப்ளையிங் இருக்குல்ல, அந்த ஏரியா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க கத்தாரில். கத்தாரில் இருக்க 7 இடங்கள்ல 7 ஏவுகணைகளை வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க கத்தார் மேலே. அதனால வந்து கத்தார் அமெரிக்க ராணுவ தளங்களில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கத்தாரில் இருந்த அமெரிக்க ராணுவ தளங்களில் இது அமெரிக்கா ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தது. கத்தாருக்கு ஏற்கனவே வந்துட்டு உங்கள் ஏர் ஸ்பேஸை வந்து லாக் பண்ணுங்க, உங்கள் போக்குவரத்தை லாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அங்கே போக்குவரத்தை வந்து நிறுத்தியிருந்தாங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா ஏதாவது ஒரு ஏர்பிளைன் பறந்திருந்தா அது மேலே வந்துட்டு ஏவுகணைகள் விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு அவங்க லாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 7 ஏவுகணைகள் வச்சு தாக்குதல் நடத்ததா சொல்லப்படுது. அதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரம்ப் அந்த தாக்குதலுக்கு பிறகு வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேரும் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க, அமைதி பேச்சுவார்த்தை நடந்துரும், சீஸ் ஃபயர் வந்து நடந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து தெரியல.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஈரான் வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் இந்த இதுக்கு ஒத்து வரோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு ஈரான் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க, இஸ்ரேலும் அமெரிக்காவும் எங்கள் மேலே தாக்குதலை நிறுத்தினா மட்டும்தான் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கு, ஓ ஓகே அமைதி பேச்சுவார்த்தைக்கு போக போகுது இஸ்ரேல், அதனால வந்துட்டு நம்ம கோல்டோட ப்ரைஸ் வந்து இறக்கும் அப்படின்னு சொல்லி இறக்கிருக்கலாம். அது ஒரு ரீசனாக இருக்கலாம். இப்போ வந்துட்டு ஏஷியன் மார்க்கெட்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஏஷியன் மார்க்கெட்டில் வந்து மலேசியன் மார்க்கெட்டை தவிர மீதி எல்லா மார்க்கெட்டுமே ப்ளஸில் இருக்குது. அதனால இந்த சைன் வந்து எப்படி சொல்கிறது, பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. கோல்டோட ப்ரைஸில் டவுன் காமிச்சிருக்கு. மீதி மார்க்கெட்டில் வந்துட்டு ப்ளஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதனால நமக்கு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன இறக்கம் இருக்கும். ஒரு சின்ன இறக்கம்னு ஒரு நல்லாவே ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 30 ரூபாயிலேருந்து 100 ரூபா 110 ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. பார்ப்போம், இன்னும் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் 2 மணி நேரம் டைம் இருக்குது. அந்த 2 மணி நேரம் டைமில் வந்துட்டு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது வந்து நைட்டு நடந்த அப்டேட்டுங்க. அதனால வந்துட்டு இப்போ வந்து காலையில் நேற்று நைட்டு வந்து நீ என்னடா ப்ளஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தா, அப்போ இப்போ வந்துட்டு நெகட்டிவ்ல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து ட்ரம்ப் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. நமக்கும் இந்தியா பாகிஸ்தான் நடக்கும்போது ட்ரம்ப் தான் வந்துட்டு முதல்ல நாங்கள் போரை நிறுத்துறதுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நம்ம அதை சொன்னார், அப்படி சொன்னார். அதே மாதிரி தான் இதை சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு ஈரான் வந்து ஒத்துப்பாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஈரானை வந்துட்டு அமெரிக்காவுக்கு என்ன தேவை, அங்கே வந்துட்டு அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது ஈரான், அதை வந்துட்டு போயிட்டு டேமேஜ் பண்ணிட்டாங்க. அவங்க பாம்பர் ஃப்ளைட்டை வச்சு அவங்க ஈரான் 100 அடிக்கு கீழே வந்துட்டு மலைகளுக்கு நடுவில் போயிட்டு செஞ்சுட்டு இருந்ததை வந்துட்டு பாம்பர் அட்டாக் பண்ணி அவங்க பண்ணிட்டாங்க. அமெரிக்காவுக்கு தேவையானது முடிஞ்சிச்சு. அதனால இவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஈரானை வந்துட்டு அணு ஆயுதத்தில் ஒரு 5-6 வருஷம் இல்லை 10 வருஷம் பின்னாடி கொண்டு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிளான். அதனால இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு நமக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா வந்து எண்ணி இருக்கிறதுனால ஒரு வேளை பேச்சுவார்த்தை வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கலாம். அதனால வந்துட்டு அமெரிக்கா வந்துட்டு இவங்க வந்துட்டு பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டாங்க, முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம் ட்ரம்ப்பு. ஈரான் வந்துட்டு அவங்க அடி வாங்கியிருக்காங்க. சத்யபிரியா ஹாய், அடி வாங்கியிருக்காங்க. அதனால திரும்பி அடிப்பாங்களா இல்லையா, இல்லை அவங்களோட அந்த ஸ்டேட் முனை இருக்குல்ல அந்த முனையை வந்து திறந்து விடுவாங்களா, திறந்த ஏற்கனவே மூறன்னு சொல்லி பாராளுமன்றத்தை பேச்சுவார்த்தையில் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அடுத்தடுத்த கட்டத்தில் போயிட்டு மூடுவாங்களா, இது மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குங்க. இன்னைக்கு நெகட்டிவாக இருந்து நாளைக்கு பாசிட்டிவாக கூட ஆகலாம். திரும்பி ஈரான் போயிட்டு வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரி அட்டாக் பண்ண போதோ, இப்போ கத்தாரை அட்டாக் பண்ணதுனால அங்கே இருக்க அரபு உலக நாடுகளே வந்துட்டு ஈரான் மேலே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு அவங்க எனக்கு கத்தார் ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் கத்தாரை அடிக்கவே இல்லை, கத்தாரோட அமெரிக்க ராணுவ தளங்களை மட்டும்தான் அடிச்சிருக்கோம் கத்தாரில் இருந்த இடத்துல, நாங்கள் கத்தாருக்கெல்லாம் எதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அமெரிக்க ராணுவ தளங்கள் எங்கெங்கே இருக்குமோ அங்கங்கெல்லாம் அந்த அட்டாக் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல நேற்று நைட்டு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ காலையில் கொஞ்சம் ஈரான் அது சொன்னதுக்கப்புறம் அட்டாக் பண்ண நடந்ததுக்கப்புறம் ட்ரம்ப் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி வந்துட்டு 2 பேரும் பேச்சுவார்த்தைக்கு வரப்போறாங்க, பேச்சுவார்த்தை சீஸ் ஃபயர் வரப்போகுது, அமைதி பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு மார்க்கெட்டில். அதனால மார்க்கெட் வந்து எப்படி வேணாலும் ரியாக்ட் பண்ணலாம். நம்ம இந்தியன் மார்க்கெட்டும் வந்துட்டு ப்ளஸ் ஆகிறதுக்கான பாசிபிள் வந்து நிறையாவே இருக்குங்க. இன்னைக்கு 1% ப்ளஸ் ஆகி ஓப்பன் ஆகிறதுக்கும் பாசிபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 பாயிண்ட் வந்து ப்ளஸ் ஆகலாம். நேற்று வந்து இறங்குனது இன்னைக்கு வந்து டேலி பண்ணி மேலே ஏற்றுறதுக்கான பாசிபிளும் இருக்குது. பாசிட்டிவ் சைன் தானே, அதனால பாசிட்டிவ் சைன் வந்தபோது மார்க்கெட் வந்து ப்ளஸ் ஆகும். இன்னும் மார்க்கெட் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து HDB அவங்க ஃபினான்ஸ் சர்வீஸ் வந்துட்டு நாளைக்கு IPO வந்து ஓப்பன் ஆக போகுது. அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போது கோல்டோட ப்ரைஸில் இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன இல்லை ஒரு நல்ல இறக்கமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 40 ரூபாயிலேருந்து 100 ரூபா 120 ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. என்னோட கணிப்பு படி பார்த்தீங்கன்னா 9220லேருந்து 9300க்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட கம்மியாக தான் இருக்கும். 9270 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்குமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 220 to 70 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு இறக்கம் இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி போர் நிறுத்தம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இறங்குறதுக்கான பாசிபிளும் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா போர் நடக்கும்போதே வந்துட்டு மார்க்கெட் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏற்றி இருக்கணும், ஆனால் ஏறலை. இந்த விஷயங்கள்னால தான் இப்படி ஆகிட்டு இருக்கு. நேற்று சாயந்தரம் இருந்தது ஒரு நியூஸு, இன்னைக்கு காலையில் வந்துட்டு வேற நியூஸு. அதனால கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு இறக்கம் இருக்குது. நேற்று நைட்டு படி படி கோல்டு வந்து மேலே போயிருக்கணும். அது மாதிரி மார்க்கெட்டில் வந்துட்டு ஒவ்வொரு நியூஸுக்கும் வந்து ரியாக்ட் பண்ணும். இப்போ நடக்கிறதுக்குள்ளார வேறு ஏதாவது ஒரு குண்டுகளை போட்டு இது பண்ணாலும் மார்க்கெட் வந்துட்டு வேறு மாதிரி ரியாக்ட் ஆகும். அந்த மாதிரி ரியாக்ஷனும் வந்து மார்க்கெட் கொடுக்கும். ஏன்னா 2 மணி நேரம் டயத்தில் என்ன வேணால் நடக்கலாம். நான் காலையில் நைட்டு வந்து ஒரு 4 மணி நேரத்தில் வந்துட்டு இந்த மாதிரி நடந்துச்சு மார்க்கெட்டு. அதனால் வந்துட்டு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல நியூஸஸ் வந்ததுன்னா கோல்டில் வந்துட்டு இறக்கம் இருந்ததுன்னா நல்லா ஒரு 8600 ரூபா வரும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வருமா வராதெல்லாம் தெரியாதுங்க. இந்த மாதிரி போர் நிறுத்தம், அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்ததுன்னா தொடர்ந்து வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்து ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போக்கி வந்துட்டு சீஸ் ஃபயர் வந்து சொல்லியிருக்காரு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இன்னும் 2 நாடும் கன்ஃபார்ம் பண்ணலை. ஈரான் கேட்குறது என்ன, இஸ்ரேலும் அமெரிக்காவும் என் மேலே வந்து தாக்குதலை நிறுத்தினா நாங்கள் சீஸ் ஃபயருக்கு பேச்சுவார்த்தைக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மார்க்கெட் என்ன வேணாலும் ரியாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. இன்றைக்கி கோல்டில் ஒரு சின்ன இறக்கம் இருக்கும். இல்லை அதுக்கு நடுவில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து திரும்பி நான் வீடியோ வந்து பண்ணிடுறேன். இந்த வீடியோ வந்து சத்யா PKS hi. ஓகேங்களா? எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கு எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். சரிங்களா? எல்லாம் வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.
அது போன வச்சுட்டு வந்தீங்களா?